இங்கே பாருங்கள், முட்டைக்கோஸ் கேபேஜ் உள்ளி வடை. இது என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்த்திங்கன்னா, முட்டைக்கோஸ் நல்லா பொடியை நறுக்கி வச்சுட்டோம். அதில் பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் அரிஞ்சு போட்டுக்கோ. பூண்டு நல்லா சின்ன சின்ன சின்னதாக பொடியை நறுக்கின பூண்டு ஒரு அஞ்சாறு பல் போட்டிருக்கோம், நறுக்கி போட்டிருக்கோம். பச்சை மிளகா போட்டிருக்கோம், வெங்காயம் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கோதுமை மாவு, கொஞ்சம் கடலை மாவு, கொஞ்சம் வந்து அரிசி மாவு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி ஆட்டி விட்டு இட்லிக்கு ஆட்டி வச்சுருப்போம்ல, அந்த மாவு கொஞ்சம் போட்டுட்டு பெருங்காயம், சீரகம் எல்லாம் போட்டுட்டோம். இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து உப்பு எல்லாம் போட்டு கலந்து ரெடியாக வச்சுருக்கு. இப்போ இதை எடுத்து நம்ம போட போகிறோம். எப்படியுமே இதில் வந்து ம மஞ்சள் கலர், எல்லோ கலர், அதிகமாக கடலை மாவு இதெல்லாம் ச கலக்கவே இல்லை. ஒயிட் கலரில் வரும். இது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் வேணால் பாருங்கள். பார்த்தீங்களா, அப்படியே கொஞ்சம் லைட்டாக வெந்தோடனே திருப்பி விட வேண்டியது தான். நல்லாவே வரும். இப்படி திருப்பி திருப்பி ஒவ்வொரு வடையை திருப்பி விட்டுக்கலாம். சரியா? வெந்தோடனே பார்த்துக்கலாம். சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கேர்டில் தொட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கிறிஸ்பியாக இருக்குது பார்த்தீங்களா? சத்தம் கேட்குதா? அப்படியே கிறிஸ்பியாக ஈவினிங் ஸ்நாக்ஸு எப்போ வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாம். டைஜஸ்டிங் ப்ராப்ளமே வராது. டைஜஸ்டிங் ப்ராப்ளமே வராது. கடல மாவு நம்ம கொஞ்சமாக ஒரே ஸ்பூன் தான் போட்டிருக்கோம். மிச்சதெல்லாம் சொல்லி மேற்கொண்டு சொன்ன மாதிரி எல்லா பொருட்களும் கோதுமை மாவு, அரிசி மாவு, கொஞ்சமாக கடலை மாவு, அதுக்கப்புறம் இட்லி ஊற்றுறோம் இல்லையா அந்த மாவு, முட்டைக்கோஸ் இவ்வளோ தான். பயங்கர ஸ்கிப் கிறிஸ்பியாக இருக்குது. இந்த கேர்டு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.